பாதுகாப்புக்கு ஒரு பிரச்சனை உருவாகி இருக்குங்கிற நிலைப்பாடு நாங்க பேசையில் அரசு திரும்ப திரும்ப சொல்லுது இது தேசிய பாதுகாப்புக்கு ஒரு பிரச்சனை இல்லைன்ட்டு தான் அரசு சொல்லுது. ஆனாலும் நாங்க நடக்கிற மக்கள் இதுல இந்த ஷூட்டிங் நடக்குது, எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு ஒரு வகையால முடிவொன்று எடுக்கணும். நாங்கள் காரணம் இதுல வந்து விசேஷமாக ராஜபக்ச குடும்பம் எடுத்துக்கொண்டாலும் அவங்க செஞ்ச சில ஊழல்கள், அவங்க காலங்களில் செஞ்ச கொலைகள், விசேஷமாக ஊடகவியலாளர் சம்பந்தமாக எடுத்த கொலைகள் சம்பந்தமாக எல்லாம் பேசுறாங்க. அப்ப இதுகள் செய்யக்குள்ளேயும் அரசு வந்து பயங்கரமா நாங்க காண்றோம், பயங்கரமா பாவிச்சது வந்து போசஸ் தான் பாவிச்சிருக்காங்க. தற்போது வெளி வந்திருக்கு. நாங்க கீத்மாக ஊடகவியலாளர் கீத்னாருக்கு அடிச்சது சம்பந்தமாக தற்போது கோர்ட்ஸுக்கு ப்ரொடியூஸ் பண்ணதே ஆர்மியில இன்டெலிஜென்ட்ல இருந்து 2 பேர் தான் கோர்ட்டுக்கு ப்ரொடியூஸ் பண்ணது போலீஸால. இப்ப எங்கட இப்ப நாட்டெடுத்து கொண்டா இப்ப தற்போது போலீஸ் மாதிபர் தேடுற ஒரு போலீஸ் இருக்குது. போலீஸ் மாதிபர் கொழிஞ்சிருக்காரு, போலீஸ் தேடுது போலீஸ் இப்படி ஒரு கேவலமான ஒரு நிலைமைக்கு தான் நாடு தள்ளி இருக்குது. அதனால நாங்க சொல்றது இதுல எல்லாம் வெப்பன்ஸ் இருக்குது எல்லார் கையிலும். அதனால மக்கள் பாதுகாப்பு ஒரு முக்கியமான செயல்பாடாக தான் நாங்க காண்றோம். அதனால அரசு இந்த விசேஷமாக இந்த நடக்கிற கொலைகள் சம்பந்தமாக உடனடியாக தீவிரமா செயல்பட வேண்டும். அதோட நாங்க காண்றோம் விசேஷமாக இந்த அரசு மறுபக்கத்தால் நாங்க காண்றோம் அந்த வரவு செலவு திட்டம், இங்கே நடந்த ஜினீவாயில் நடந்த பேச்சுவார்த்தை, இது எல்லாத்தையும் இந்த தமிழ் மக்கள் பிரச்சனைகள் சம்பந்தமாக ஒரு வார்த்தையும் பேசுற ஒரு சூழ்நிலையில இல்ல. இப்ப சாதாரணமா இந்த வரவு செலவு திட்டம் வந்துச்சு, இல்ல தமிழ் மக்களின் அரசியல் அதிகாரங்கள் வழங்குறது சம்பந்தமாக, தமிழ் மக்களின் பிரச்சனை தீர்க்கிறது சம்பந்தமாக, சிறு கைதிகளின் பிரச்சனை தீர்க்கிறது சம்பந்தமாக, அடுத்தது காணாமல் போனது பிரச்சனை தீர்க்கிறது சம்பந்தமாக, காணி பிரச்சனைகள் சம்பந்தமாக எல்லாம் பேசுறாங்களே தவிர ஒரு வகையான செயல்பாடுக்கும் இல்லை. இப்ப நாங்க கேட்டோம் சர்வதேச நீதி அவசியம்ட்டு தமிழ் மக்கள் குரல் கொடுத்தோம். அந்த சூழ்நிலையில விஜித ஹேரத் வந்து ஜினீவா போயிட்டு சொல்றது வந்து நாங்க நாடு தேசிய ரீதியா தான் எல்லாம் செய்யறோம், ஆனா செய்யற மாதிரி ஒண்ணும் இல்லை. இப்ப உண்மைக்கும் இது ஒரு பொருளாதார பிரச்சனைக்கு தான் தற்போதைய அரசு மாத்திருக்கு. வடகிழக்கு மக்களோட பிரச்சனை எடுத்திருக்கிறது வந்து பொருளாதார ரீதியான பிரச்சனை தான். நாங்க கண்ணம் டெல்வின் சில்வா கூட சொன்னது வடகிழக்குல இருக்கிறது பொருளாதார ரீதியான பிரச்சனை. ஆனாலும் நாங்க காட்டுறோம் வடக்குல இருக்கிறது வந்து தமிழ் மக்களின் பிரச்சனை, இது அவங்களோட உரிமைக்கான பிரச்சனை, அவங்களோட அதிகார பரவல் சம்பந்தமாக பிரச்சனை. இப்ப அதனால ஒரு பெரிய ஒரு போர் நடந்து அந்த போருக்கு பின்னால் மக்களுக்கு நீதி வழங்குறது, மக்கள் பட்ட அநீதிகளுக்கு வந்து கொடுக்க வேண்டிய சலுகைகள் கொடுக்கிறது, அது சம்பந்தமான செயல்பாடுகள் வேகமா போற மாதிரி காண்றது இல்லை. ஆனா வேகமா பேசுறாங்க, எல்லா பிரச்சனை சம்பந்தமாக பேசுறாங்க, நாங்க இப்படி செய்வோம் அப்படி செய்வோம். ஆனா நடைமுறையில் அது வர்றது இல்லை. ஆனா நடைமுறையில் அதுக்கு சாத்தியமான செயல்பாடுகளுக்கு போக வேண்டும். ரணில் விக்ரமசிங்க அரசாங்கமும் அதுக்கு முதலிருந்த அரசாங்கமும் எல்லாம் சொன்னது மக்கள் வெளிநாட்டிலிருந்து வர்ற நீதிகள் எல்லாரும் சேர்ந்து சர்வதேச ரீதியா இந்த பிரச்சனைக்கு வரணும்னு சொல்லி சொல்ல சொல்ல எல்லா அரசாங்கமும் இல்ல சர்வதேசம் இல்ல நாங்க செய்வோம்னு சொன்னாங்க. யாருமே செய்ய இல்லை. அப்ப அந்த சூழ்நிலையில இந்த அரசாங்கமும் சொல்லுது நாங்க தான் செய்வோம், நாங்க செய்யறதா நீங்க என்ன செய்யறீங்க, என்ன உங்களோட செயல்பாடு, அது சம்பந்தமாக நாங்க இந்த வரவு செலவு திட்ட விவாதங்கள்லயோ இல்லாட்டி வேறு வழியிலையோ நாங்க காண இல்லை. அதனால உண்மைக்கும் நடைமுறை சாத்தியமாக நடைமுறையை செய்யக்கூடிய மாதிரி செயல்பாடு அரசு வர வேண்டும். பேச்சில மட்டும் இந்த பிரச்சனை தீர்க்க இல்லாத எங்களுக்கு 2009ஆம் ஆண்டிலிருந்து இப்ப எத்தனை வருஷம் போயிருக்குது, ஆனாலும் எல்லாரும் பேசுறது மட்டும்தான் செய்யறாங்க. மக்களுக்கு நீதி வழங்குறது சம்பந்தமாக ஒரு வகையான செயல்பாடும் இல்லை.